Hello everyone, welcome back to my YouTube channel Azhakin Mugavari. எங்கள் வீட்டில் நடந்த மாட்டுப் பொங்கல் ஃபங்க்ஷன் தான் நான் ஒரு vlog மாதிரி எடுத்திருக்கேன். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஒரு கிராமத்தில் நடக்கிற மாட்டுப் பொங்கல் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. எங்கள் வீட்டில் ஒரு மாடு தான் இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, எப்போதுமே வருஷம் வருஷம் பக்கத்து வீட்டில் உள்ள மாடு எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. எங்கள் வீட்டில் வச்சு தான் வந்து மாட்டுப் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறது. இப்போ வந்துட்டு மாட்டுப் பொங்கல் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மேடை கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மேடையில் வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு ஒரு 5 பிள்ளையார்கிட்ட பிடிச்சி வச்சு அங்கே தான் வந்து சாமிக்கு படைப்போம். கிராமத்தில் மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
போய் நெல் கொத்து இருக்குல்ல, நெல் இருக்குது. ஏய், நெல் பயிர் இருக்குல்ல, பயிர் இந்த கொண்டை கதை இருக்குல்ல, அப்படி இப்படி இருக்கும்.
மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வயலில் இருக்க நெல்லு கருதை எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிடுவோம். ஆனால் இந்த பொங்கல் வந்து எனக்கு கொஞ்சம் போன வருஷம் அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் இருந்துச்சு. கொஞ்சம் சோகமாக தான் போனது. அது ஏன்னு ஃப்யூச்சரில் வர வீடியோஸில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட சேனலில் பியூட்டி டிப்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரைடல் மேக்கப் ஒர்க் பண்ணுறதெல்லாம் நாங்கள் ஒரு vlog மாதிரி எடுத்து அதிகமாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட லைஃப் ஸ்டைல் vlog இதெல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ எங்களோட லைஃப் ஸ்டைல் vlog, நாங்கள் ஷேர் பண்ணுற சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பொட்டு தான் வைக்க போறேன் சொண்டா. போ போ, நில்லு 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 நில்லு. எங்க ஒட்டவே இல்லை.
வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது. இது வந்து சாமி கும்பிட்டுட்டு மாட்டுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கொடுப்போம்.
மாட்டுப் பொங்கல் வந்து நாங்கள் நைட்டு தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஒரு ஒருத்தங்களா அவங்களோட மாடெல்லாம் கொண்டு வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களையும் சேர்த்து 4 பேர் வீட்டிலேருந்து மாடு வச்சு தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். மொத்தமாக 7 மாடுகிட்ட இருந்தது. வீடியோ எடுக்கிறபடியே நான் வந்து சவுண்டை கட் பண்ணாமல் போடணும்னு நினப்பேன். ஆனாலும் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கும். அதனாலேயே நம்ம வந்து இவ்வளோ நாள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தா நிறையா வீடியோஸ் போட்டிருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் ஆகிட்டாலே இந்த பூச்சி கத்துற சவுண்டெல்லாம் அதிகமாக எங்கள் ஏரியாவில் கேட்கும். ஸோ அதையும் சேர்த்து நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
நான் ஒன்றும் தாத்தா மாடு சுத்திக்கிட்டே இருக்கு.
முதல்ல கட்டுற மாலை வந்து மா இலையையும் நெல்லி இலையையும் வச்சு கட்டினோம்.
அது படுத்துட்டு
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. எங்க அந்த பிள்ளை? போறீங்க இந்த மாட்டுக்கிட்ட அந்த மாட்டுக்கிட்ட அந்த மாட்டுக்கிட்ட பார்த்து போகணும். சொல்லிவிட்டேன். போங்க போங்க. பொங்கலோ பொங்கலோ.